Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கொங்கு நாட்டு மட்டன் பிரட்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கிறீங்க. வீடியோ கீழே வந்து சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் எண்ணெய், கடலெண்ணெய், செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானது கடுகு, ஒரு சின்ன பீஸ் பட்டை போட்டுக்கலாம். நான் குழந்தைங்க சாப்பிட்றங்காட்டி சின்ன பீஸாக போட்டிருக்கிறேன். ஒரு 2 பீஸ் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை இந்த மூணும் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா மட்டன் பிரட்டலுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். அதுக்காகத்தான். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இல்லாட்டி அந்த பச்சை வாசம் போகாது. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை வரைக்கும் போகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி போடணும். இல்லாட்டி அந்த பூண்டு வாசனை கடைசி வரைக்கும் அடிச்சுட்டே இருக்குது. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு வந்து நாம் வந்து தேங்காய் வந்து ஃபஸ்ட்டே போடணும். அது நல்லா எண்ணெயில் வதங்கினா தான் அந்த தேங்காவோட டேஸ்ட்டு நல்லா இருக்குது. இந்த டிஷ்ஷோட ஹைலைட்டு இதுதான். தேங்காய் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா மைய வதங்கணும். அது வரைக்கும் நாம் கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நாம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நான் எப்போவுமே மஞ்சள் பொடி வந்து அதிகமாக தான் போடுவேன் எல்லா டிஷ்ஷுக்குமே. ஏன்னா மஞ்சள் கொஞ்சம் ஹெல்த்தி, அதனால தான் நான் மஞ்சள் கட்டை வாங்கி அரைச்சி வச்சுருக்கிறேன். வீட்டிலையே அரைச்சது தான், கடையில் வாங்கினது கிடையாது. அதனால தான் நான் நிறையா போடுறேன். இப்போ நாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஒரே நிமிஷம் இரு.
இப்போ நம்ம டிஷ்ஷோட ஹீரோ போட்டுக்கலாம். நான் மட்டனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். போட்டு மட்டன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நாம் உப்பு போட்டுக்கலாம். கறியை நல்லா வதக்கினதுக்கப்புறம் தான் உப்பு போடணும். அப்போ தான் அந்த உப்பு வந்து நல்லா மட்டனில் இறங்கு, அந்த எசன்ஸ் வந்து நல்லா இறங்கு. உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நாம் மூடி வச்சிடலாம். 3 மினிட்ஸ் ஆயாச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. நான் தண்ணியே ஊற்றல, ஆனால் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு பாருங்கள். மட்டன்லேருந்தே தண்ணி விட்டுருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜிலே நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த மட்டனில் விட்டுருக்கிற தண்ணி எல்லாம் சுண்டுனதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். இன்னொரு 3 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இப்போ தண்ணி நல்லா சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். நான் எப்போவுமே சட்டியில் தான் மட்டன் வேக வைப்பேன், குக்கரில் போட மாட்டேன். இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஏய், மேல புடி, எங்க பிடிக்கிற?
மட்டன் வேகட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ 10 மினிட்ஸ் ஆயாச்சு. திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிக்குது. இன்னும் வேகணும். இன்னும் தண்ணி எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். இது தண்ணி ஃபுல்லாக சுண்டணும். வேகட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம். அது வரைக்கும் மூடி வச்சிடலாம். இப்போ 50 மினிட்ஸ் ஆயாச்சு. திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. கறி நல்லா வெந்து தண்ணி நல்லா சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இறக்கிக்கலாம். லைட்டாக தண்ணி இருக்குது, அது அப்படி இருந்தால் தான் ரைஸுக்கு வந்து நல்லா இருக்குது. அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம நிறுத்திக்கலாம். அவ்வளோதான், கொங்கு ஸ்டைல் மட்டன் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலை போட்டுக்குங்க. ஓகே கைஸ், பாய் கைஸ். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வந்து உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் நல்லா இருக்குது.